Hi friends, welcome to Aaria's Home Baking. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வத்தில் வந்து தவம் போட்டிருக்காங்க. பாருங்கள், பாப்பாங்க எவ்வளோ நீட்டாக கிளம்பிட்டாங்க. கோயிலில் போய் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
இது வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாளே வந்து நாங்கள் பூஜை கூடலாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க என்னோடய மாமியார்.
சொல்லு.
அவங்க வந்து பூஜை கூடையில் என்னென்ன வைக்கிறாங்கன்னா 11 தேங்காய், 5 சீப்பு வாழைப்பழம், அப்புறம் வந்து 11 எலும்பிச்சை பழம், அப்புறம் கற்பூரம், ஊதுபத்தி, வெத்தலை பாக்கு கண்டிப்பாக வைப்பாங்க. மேலெல்லாம் பூ வைப்பாங்க. எத்தனை சீப்புனா 5 சீப்பு வைப்பாங்க. ஏன் இவ்வளோ காயாக வாங்கியிருக்காங்கன்னா வந்துட்டு, ஏன்னா வந்து உடனே நம்ம சாப்பிட போடுறது இல்லை, கொஞ்சம் வச்சு வச்சு தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால வந்து இந்த ஸ்டேஜில் பழம் வாங்கினோமா கொஞ்சம் சீக்கிரம் பழுத்து வேஸ்ட்டாக போகாது, பழுக்க பழுக்க நம்ம எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதனால தான் கொஞ்சம் காயாக வாங்கியிருக்காங்க. 5 சீப்பு பழம் வச்சுட்டு மேலே வந்து 10 குச்சி கற்பூரம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து இது எலுமிச்சை பழம் வச்சுருவாங்க. கன்ஃபார்மாக வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லுவாங்க என்னோடய மாமியார். அப்புறம் வந்துட்டு பூஜை கூட ரெடி பண்ணி வச்சுட்டு பொங்கல் தேஸ்க்கா நாங்கள் வந்து எப்பயுமே 2 பொங்கல் வைப்போம். அதில் வந்து 2 பொங்கல் தேஸ்க்காவையும் நீட்டாக க்ளீன் பண்ணி விளக்கி எடுத்துட்டு அதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அரிசி வச்சுட்டு அதுக்கு தேவையான அரிசி வச்சுட்டு அப்புறம் வந்து அதுக்கான கரண்டி, தட்டு, அப்புறம் அங்கே போய் அரிசி கழுவுறதுக்கான குண்டா, இது எல்லாமே வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருவோம். அப்புறம் விறகு வந்து முன்னாடி நாளே நாங்கள் வெட்டி வச்சுட்டோம், வெட்டி கட்டி வச்சாச்சு. அந்த சைடு வந்து சாப்பாடு ஆடிட்டுருக்கு. ஏன்னா அங்கே போயிட்டு வர லேட் ஆனால் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அதனால வந்து எங்களுக்கெல்லாம் பசிக்கலாம், அதனால புளி சாப்பாடு செஞ்சு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா வந்து அங்கே வந்து போர் தண்ணி தான் இருக்கும், மேட்டூர் தண்ணி இருக்காது. ஸோ அதனால் வந்து குழந்தைங்களாம் போர் தண்ணி குடிச்சா சளி பிடிச்சிக்கும்ல, அதனால அவங்களுக்கு வந்து தண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து இது விடிகாலம் எங்கள் மாமியார் வந்து முன்னாடியே கிளம்பிட்டாங்க. அவங்க வந்து ஒரு 3 o'clock கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து காலையில் தான் போனோம். ஒரு 5:30 போல் தான் நாங்கள் கிளம்புனோம். ஏன்னா வந்துட்டு இங்கே என் மாமியார் தான் வந்து பூஜை கூட எடுக்கிறாங்க. இது வந்து தென்னங்குருத்துன்னு சொல்லுவாங்களே, அதுதான் எங்கள் மரத்துலேயே இருந்து தான் வெட்டிட்டு வந்தாங்க. இது வந்து மோஸ்ட்லி எல்லாருமே பூஜை கூடையில் வைப்பாங்க, அழகுக்காக வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எதுக்காக வைக்கிறாங்கன்னு தெரியல, தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலே வந்து பூ வச்சுட்டு வீட்டிலேருந்து வெளியே பூஜை கூடையை கொண்டாந்து வச்சு கற்பூரம் பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு பூஜை கூடையை எடுத்துக்குவாங்க. எங்கள் மாமியார் மாமனார் ஃபஸ்ட்டு வண்டியில் போயிட்டாங்க. செகண்ட் வந்து நான், எங்கள் பாப்பா, எங்கள் வீட்டுக்காரர்லாம் கிளம்பிட்டோம். எங்களுக்கு முன்னாடி வந்து எங்கள் கொழுந்தனார் கொழுந்தனார் ஒய்ஃப் கிளம்பிட்டாங்க.
பாப்பாங்களாம் எவ்வளோ க்யூட்டாக கிளம்பிட்டாங்க.
அப்புறம் நீங்கள்லாம் கிளம்பி கூட்டிகிட்டு இவங்க எல்லாரும் எங்கள் பாப்பாங்க அவுட்ஃபிட் வந்து இதுதான்.
இதில் வந்து அந்த குட்டி பாப்பா வந்து இன்னைக்கு காது மொட்டை அடிச்சு காது குத்த போகிறோம்.
இதில் வந்து குட்டி பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி மொட்டை அடித்து காது குத்துறோம்.
ஹாய் சொல்லு, அப்படியே ஹாய் சொல்லு,
அதனால் வந்து அவங்க 2 பேரையும் கிளம்ப வச்சாச்சு.
அட்டிக்கா ஹாய் சொல்லு. அவளுக்கு வேற வெக்கம் வந்துருச்சு. இவங்களோட அவுட்ஃபிட் இதுதான். அவ்வளோதான் பாருங்க, ரெண்டு பேருமே வண்டியில ஏறிட்டாங்க.
அதான் என்னோடய ஹஸ்பண்டோட அவுட்ஃபிட் இதுதான், அவங்களுக்கு போட்ட ட்ரெஸ்ஸு.
வண்டியும் ரேஸ் ஆயிடுச்சு. நாங்களும் கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான்.
அதுக்கப்புறம் வந்து முன்னாடி வந்து பெரியப்பா சின்ன பாப்பா நின்றுட்டாங்க, பின்னாடி வந்து பெரிய பாப்பா உட்காந்துக்கிட்டான்.
முன்னாடியே வந்து எங்கள் மாமியார் கொழுந்தனார் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து இங்கெல்லாம் கிளம்ப வச்சு கூட்டிகிட்டு போக இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
அப்புறம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்கு போயிட்டு போக போக என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
முன்னாடி சின்னவன் நின்னுக்கிட்டா, பின்னாடி வந்து பெரிய பாப்பா உட்காந்துக்கிட்டாங்க.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கண்டிப்பாக. அதே மாதிரி பாப்பாங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம போய் கோயிலில் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
அவங்க எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குன்னா தாரமங்கலத்தில் இருக்குது. சில எல்லாத்துக்குமே தெரியும். மோஸ்ட்லி இப்போ வந்து எல்லா கோயில்லையுமே தெய்வம் இந்த சீசன் வந்தாவே தெய்வம் தான் வரும். வண்டியில் போக போகவே சின்ன பாப்பா நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சதுனால தூங்கிட்டா. அப்போ பாருங்க எவ்வளோ அழகாக தூங்கி தூங்கி கீழே விழுந்துட்டுருக்கான். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரியா அவன் முன்னாடி நின்றுட்டு வண்டி ஓட்ட முடியாதுன்ட்டு அவளை பின்னாடி உட்கார வச்சுட்டேன். என்னோட சின்ன பாப்பா வந்துட்டு முன்னாடி உட்கார வச்சாச்சு. அவ்வளோ ஒரு தூக்கம் அவளுக்கு. அப்புறம் கோயில் பக்கமாக வந்தாச்சு. எங்களோட குப்பனூருன்னு தாரமங்கலத்துக்குள்ளே குப்பனூருன்னு இருக்குது. அங்கே தான் எங்களோட கோயில் இருக்குது. போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கும். அதை தாண்டி தான் நாங்கள் போவோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து மெயின் கோயில் எங்கன்னா வந்து அரியலூரில் தான் இருக்குது. அரியலூரில் இருக்கிறது தான் மெயின் கோயிலாக இருக்கும். அப்புறம் அங்கே அவ்வளோ தூரம் போக முடியாதுன்னு எல்லாம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கோயில் கட்டிக்கிட்டாங்க. இந்த பங்காளிங்கெல்லாம் அங்கங்கே கொஞ்சம் சேர்ந்து கோயில் கட்டிக்கிட்டாங்க. அப்புறம் வந்து நாங்கள் போகிறோமோன்னு விடிஞ்சே போயிடுச்சு. ஏன்னா வந்து பூஜை கூடலாம் இறக்கி வச்சுட்டு எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் பூஜை ஆகும், ஃபஸ்ட்டு பூஜை. அதனால தான் நாங்கள் காலையிலே போனோம். ஏன்னா பேபிஸ்லாம் வச்சுட்டு அங்கே போய் நைட்லாம் இருக்க முடியாது. ஸோ அதனால தான் மாமியாரும் மாமனாரும் முன்னாடி கிளம்பிட்டாங்க. பாருங்க, கோயில் பக்கமாக வந்தாச்சு. பூஜை கூடலாம் வந்து விடியகாலமே வந்து இறங்கிருச்சு. இப்போ வந்து இங்கே கிணத்து இங்கே வந்து கோயிலுக்கு கொஞ்சம் தூரத்தில் வந்து வேல் நட்டுருப்பாங்க பூ போடும் போது. அந்த வேலை வந்து பிடுங்கிட்டு போய் திரும்ப கோயிலில் நெட்டொட்டி தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. இது வந்து சாமி 3 பேர் எடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இது பம்பை வச்சு தான் எங்கள் கோயிலில் எடுத்துகிட்டு போவாங்க. பம்பை வச்சு சாமியை வர்ணித்து அப்புறம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு தாத்தா தான் வந்துட்டு அந்த வேலை பிடுங்கிட்டு வந்து கோயிலில் நடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் எல்லாருமே. அவருக்கு வந்து சாமி வந்து பம்பை வச்சு சாமி வர்ணிச்சு அழைச்சி அதுக்கப்புறம் அவர் வேகமாக அந்த கம்பை இது வேலை பிடுங்கிட்டு வருவார். பாருங்கள், வேகமாக வேலை பிடுங்கிட்டாரு. இதுக்கு மேலே வந்து அவர் அருளோடு வந்து அந்த வேலை வந்து அங்கே நடுவாங்க கோயிலுக்கு முன்னாடி. பாருங்கள், எங்கள் குட்டி பாஸ் க்யூட்டாக இருக்கான். அவனுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. நேரமாக எழுந்திரிச்சு குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போனோடனே அதனால் அவன் கொஞ்சம் அழுந்துட்டு இருக்கான். பாருங்கள், இதோ இந்த தாத்தா தான் வந்து வேல் எடுத்துட்டு போகிறாரு. இங்கேருந்தே வந்து பம்பக்காரங்க வந்து சாமி வர்ணிச்சுக்கிட்டே வருவாங்க. கோயிலில் வந்து கோயில் வர வரைக்குமே தாத்தா வந்து சாமி ஆடிக்கிட்டே தான் வருவாங்க. போன வருஷத்துக்கு பெரிய பாப்பாவுக்கு வந்து காது குத்தும்போது நான் தான் வந்து பூஜை கூட எடுத்துருந்தேன். அப்போ வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்தனால என்னால் சரியாக தூக்க முடியல. அதனால இந்த வருஷம் எங்கள் மாமியாரே எடுத்துக்கிட்டாங்க. என்னால் வந்து நிறையா தேங்காய் பழம்லாம் வைக்கிறதுனால இங்கே வந்து இது வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து 4 பேர் சக்தி கரகம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாமி வந்து முன்னாடி சாமி தூக்கிட்டு வராங்களா, இங்கே வந்து முன்னாடியும் பின்னாடியும் வந்துட்டு ஓடி வந்துட்டு முன்னாடி போயிட்டு பின்னாடி வந்து ஓடி வந்துட்டு அது விளையாடுவாங்க. அது நல்லாயிருக்கும் பார்க்க. எங்கள் கோயில் குலதெய்வம் நேம் வந்து கல்லணையன் பச்சை. ஸோ அந்த சாமிக்கு தான் வந்து எங்களுக்கு தெய்வம். எங்களுது வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தான் தெய்வம் வரும். ஆனால் எங்களுக்கு என்னன்னா வந்து தெய்வத்தன்னைக்கு எங்களால் வந்து கெடா வெட்ட முடியாது. எதனாலனா வந்து அதான் நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், தெய்வமும் எங்கள் கோயில் மாரியம்மன் கோயில் ஃபெஸ்டிவலும் ஒரே டைமில் தான் வரும். ஸோ அதனால வந்துட்டு எங்களால் கெடா வெட்ட முடியாது. அதை வந்து என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் கோயிலில் வந்து தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த கோயில் மாரியம்மன் கோயில் ஃபெஸ்டிவல் முடிஞ்ச உடனே வந்து நாங்கள் வீட்டுக்கிட்டேயே கெடா வெட்டிடுவோம். ஆனால் வந்து தெய்வத்துக்கு முன்னாடியே நாங்கள் போய் கெடாயெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவோம்.
பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குது. அது முன்னாடி பின்னாடி ஓடிட்டு ஓடியாடுறது. அப்புறம் வந்து கோயில் பக்கமாக வந்தாச்சு. இப்போ வந்து அங்கே முன்னாடி பந்தல் போட்டிருக்காங்க. வந்து அங்கே பொங்கல் வைக்கிறதுக்காக பந்தல் போட்டிருக்காங்க. கோயிலில் போய் 3 டைம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கோவில்கிட்ட வந்தாச்சு. இப்போ வந்து கோயிலில் வந்து பாருங்கள், முன்னாடி வந்து ஒரு பசுமாடும் ஒரு கன்றுக்குட்டியும் பிடிச்சிட்டு வராங்க. பின்னாடி வந்து அந்த பெருசாக பிபி விடுவாங்களா, அது பேர் என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து பின்னாடி வந்து சாமி 3 டைம் சுற்றிட்டு வருவாங்க கோயிலை. பாருங்க, கோயிலில் வந்து 3 டைம் சுற்றிட்டு வராங்க வந்து. ஆனால் பின்னாடி யாருமே வரமாட்டாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நின்று நின்று வந்து சாமியை வர்ணித்து தான் அழைச்சிட்டு போவாங்க. அந்த 4 மூலையிலையும் வந்து கற்பூரம் பொருத்தி எலுமிச்சை பழம் சுற்றி போட்டு தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் சாமி ஆடும் போது தாத்தாவுக்கு வந்து இந்த உடம்பு வலி தெரியாது. ஆனால் வந்து இது அதுக்கப்புறம் வந்து நம்மளால் ஒரு ஆள் ஒரு வாரம் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா வந்து அது வெயிட்டையும் வேலும் நல்லா வெயிட்டாக இருக்கும். பாருங்க, அவ்வளோதான் வந்து இது ஃபைனல் ரவுண்டுன்னு நினைக்கிறேன். 3 ரவுண்ட் சுற்றிட்டாங்க. இப்போ வந்து தாத்தா கொண்டு போய் ஃபஸ்ட்டு இது எப்போ வேலை விடுவாங்கன்னா, போய் ஒரு 8 5 நாளைக்கு முன்னாடி வந்து பூ போடுவாங்க. அப்போ வந்து அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்க வேலை வந்து பிடுங்கிட்டு போய் அந்த பதியில் நெடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தவத்தன்னைக்கு அங்கேருந்து பிடுங்கிட்டு வந்து திரும்ப கோயிலே நெட்டுருவாங்க. அப்புறம் வந்து தாத்தா வேலை அங்கே நெட்ட உடனே வந்து முன்னாடி வந்து 3 சாமி தூக்கிட்டு வந்தாங்களா, அதை திரும்ப விளையாண்ட வச்சுட்டு முன்னாடி பின்னாடின்னு ஓடிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமியும் இறக்கி வச்சிருவாங்க. இல்லை வந்து ஒரு சாமி வந்து நான் கறி சாப்பிடாத சாமி, அந்த சாமி என்ன பண்ணுவாங்கன்னா கெடா வெட்டும் போதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சு ஸ்க்ரீன் போட்டுருவாங்க.
ஃபைனலாக வந்து சாமி வந்து 3 சுற்றி சுற்றி வந்து முன்னாடி வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு இப்படி 3 டைம் முன்னாடி போயிட்டு போயிட்டு பின்னாடி வருவாங்க. இது எதுக்காக போகிறாங்கன்னு தெரியாது, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்துட்டு கோயில் சாமி கீழே இறக்கி வச்ச உடனே வந்து பூசாரி வந்து எல்லா அடுப்புக்கும் வந்துட்டு இது தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி தெளித்த உடனே வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம் எல்லாருமே. இதுதான் எங்கள் பொங்கல் அடுப்பு. ஒன்றில் வந்து பித்தாளை தேஸ்கா, இன்னொன்றில் வந்துட்டு செம்பு தேஸ்கா வச்சுருக்கோம்.
பூஜை கூட எங்க இருக்குது?
இதை வந்துட்டு ரெண்டுக்குமே வந்துட்டு அரிசியும் தண்ணியும் கழுவி ஒன்றாவே ஊற்றி வச்சாச்சு. இப்போ வந்து எங்கள் மாமியார் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. உள்ளே வந்து கற்பூரம் வச்சு அடுப்பு பற்ற வச்சோமா சீக்கிரம் பிடிச்சிக்கும். அங்கே சுற்றி எல்லாத்த விட எங்கள் பொங்கல் வந்து சீக்கிரம் ஆயிடுச்சு. சீக்கிரமாக ரெடி பண்ணி பொங்கல் இறக்கியாச்சு. வீட்டிலேருந்தே விறகு எல்லாமே முன்னாடி நாளே ரெடி பண்ணி வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்புறம் ஏன்னா அங்கே போய் நம்மளால் விறகு எங்கேயும் புழங்க முடியாது. ஸோ அதனால வந்து வீட்லேயே எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுனால ஈஸியாக அங்கே போனோடனே நம்ம வந்து பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் வச்சு முடிச்சோடனே மாமியார் வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. சரி பொங்கல் வச்சோடனே உள்ளே வந்து கூட்டம் அதிகமாக வந்துடும்ன்ட்டு நாங்கள் முன்னாடியே போய் சாமி கும்பிட்டோம். பாருங்கள், இதுதான் எங்கள் குலதெய்வம் சாமி. ஃபஸ்ட்டு வந்து இந்த சாமி வந்து இருக்கும். இந்த சாமி வந்து 2 ஒய்ஃபுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நடுவில் வந்துட்டு கல்லானையார் சாமி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இது இருக்கும், பிள்ளையார் சாமி இருக்கும். அப்புறம் வந்து என்னோடய குட்டி பாப்பாவுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்துறோன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால் வந்து என் மடியில் உட்கார வச்சு மொட்டை அடித்து காது குத்திருந்தேன். எனக்கு வந்து பிரதர்ஸ் யாரும் இல்லை, நானும் என்னோடய சிஸ்டர் மட்டும் தான். அவளுக்கும் குழந்தை பிறந்து வீட்டில் இருக்குது. அப்பா அம்மாவாலையும் ஒரு சுச்சுவேஷனால் வர முடியல. ஸோ அதனால வந்து நானே ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கும் போது எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா அம்மா சித்தி தங்கச்சி எல்லாமே வந்திருந்தாங்க. அதனால வந்து நான் என் மடியிலே உட்கார வச்சு மொட்டை அடித்தாச்சு. ஆனால் வந்துட்டு முன்னாடி இதாவது அவளுக்கு வந்து ஃபோர்த்து மொட்டை கொடுக்குறோம், இன்னொன்று கொடுக்கணும். அப்புறம் வந்து பழனியில் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். போன மொட்டை கொடுக்கும்போது தேர்டு மொட்டை கொடுக்கும் போதெல்லாம் வந்து அவள் அழுவவே இல்லை, அமைதியாக நின்றுட்டா. இப்போ வந்து கூட்டம் அதிகமாக இருக்கறனால அவள் அழ ஆரம்பிச்சிட்டா. மொட்டை அடிக்கும் போது ஆனால் வந்துட்டு தண்ணி சும்மா தெளிப்பாங்கன்னா ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டாங்க. என் சாரி எல்லாமே நனைஞ்சிருச்சு. அவள் கொஞ்ச நேரம் அழுறது, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறது இப்படின்னே பண்ணிகிட்டு இருந்தா. எங்கள் பெரிய பாப்பா வந்து மொட்டை அடிக்கிறியான்னு கேட்டோன்னே அவங்க நான் மொட்டைலாம் அடிக்க மாட்டேன், எனக்கு வந்து கட்டிங் பண்ணணும், ஏன்னா ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுனால எனக்கு வந்து மொட்டை அடித்தா நல்லா இருக்குது, கட்டிங் மட்டும் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. மொட்டையே அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. அதனால் பாப்பாவுக்கு மட்டும் நீட்டாக மொட்டை அடிச்சாச்சு. அதான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, கோயில்லேயும் வந்து காது குத்தலான்னு பிளான் பண்ணோம். பட் கோயிலில் காது குத்தினா அவசரத்தில் வந்து சீக்கிரம் கொஞ்சம் இதாக குத்தி விட்டுறாங்க. எங்கள் பெரிய பாப்பாக்கே வந்து அந்த ஓட்டையெல்லாம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப புதுசாக காது குத்தணும் எங்கள் கடையில் கூட்டிகிட்டு போய் ஃபைனலாக வந்து மொட்டை அடித்து முடிச்சாச்சு. அவளுக்கு முடியெல்லாம் வந்து வாயில் விழும் போது அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும் போல். அதெல்லாம் எடுத்து எடுத்து அவளே எடுத்து எடுத்து விட்டுட்டு இருந்தா.
அம்மா வந்து வீட்லேயே முன்னாடி நாளே, தவத்துக்கு முன்னாடி நாளே வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து காது குத்தும் போது வீட்டுக்கு வந்துட்டாங்க. அம்மா, சித்தி, அப்பா எல்லாமே, அத்தை எல்லாம் வந்துட்டாங்க. அதனால் வந்து கோயிலுக்கு வந்து ரொம்ப தூரமாக இருந்தனால வர முடியல. ஸோ அதனால வந்து ட்ரெஸ்லாம் கொடுத்துட்டாங்க. நாங்கள் மொட்டை அடித்து அங்கேயே தண்ணி ஊற்றி அவளுக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விட்டாச்சு. ஆனால் ஓரளவுக்கு அமைதியாக இருந்தா, ரொம்பலாம் அழுவல. ஆனால் அழுதுட்டு தான் இருந்தாலே தவிர தலையெல்லாம் ஆட்டவே இல்லை. அப்புறம் வந்து குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சுட்டு இப்போ வந்து ட்ரெஸ் மாற்றி அவளுக்கு வந்து இது வேறு புது ட்ரெஸ் போட்டு விட்டுடலாம்.
சேட்டு அந்த போலீஸ்காரர் ராஜேந்திரன் கவுண்டர் வாயில அவங்க கொஞ்சம் போய் எடுங்க. பொங்கல் கொஞ்சம் சீக்கிரம் பண்ண.
ஆனால் அவள் அழுந்துக்கிட்டே இருந்தா அவள் அழுந்துக்கிட்டே இருந்தாலுமே அவளுக்கு மொட்டை அடிக்கணும், காது குத்தணும்லாம் அவளுக்கு ரொம்ப ஆசை. காலைல எழுந்திரிச்சோன்னே காது குத்தலாம் காது குத்தலாம்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. இதுதான் அவளோட புது ட்ரெஸ்ஸு.
இன்று மாலை சரியாக 6 மணி அளவில் கோவில் திடலில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளதால் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அழுந்துக்கிட்டே கூட சொல்லு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டா அமைதியாக. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் எங்கள் பெரிய பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கும் போதெல்லாம் அவளுக்கு இவ ஏஜ் இருக்கும் போது தான் அடித்தோம். அவளாம் வந்து ரொம்ப அழுந்துட்டா. எங்களை விட்டு தனியாக ஓடுவாள் மொட்டை அடித்தா காது குத்துனாலாம் அவ்வளோ பயந்துட்டா.
மாலை 6 மணியிலிருந்து
இவ வந்து எங்கள் அக்காவை பார்த்தோன்னே கொஞ்சம் பழகிட்டா, கொஞ்சம் பெரிய பொண்ணானோடனே தெரிஞ்சிருச்சு.
9 மணி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. பிரேம்குமார் காமாண்டப்பட்டி 3000 ரூபாய் வரியாக வழங்கியுள்ளார்கள்.
எல்லாருமே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியில் பாப்பா காது குத்துற வீடியோ வரைக்குமே இருக்கும்.
பொங்கலிட்டவர்கள் தேங்காய் வந்து உள்ள உடைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப தேவை, முக்கியம். ட்ரெஸ் போட்டாச்சு. ட்ரெஸ் போட்டுட்டு போய் சந்தனம் வாங்கிட்டு வந்து மொட்டை அடிச்சோடனே தலைக்கு சந்தனம் போடுவாங்கள்ல, சந்தனம் வாங்கிட்டு வந்து அதையும் போட்டாச்சு அவள் தலையில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கான். எங்கள் கொழுந்தனார் ஒய்ஃப் பேர் வந்து அஜிதா. தாமரை வீட்டில் வந்து தாமரைன்னு கூப்பிடுவோம். ஆனால் அவள் நேம் வந்து அஜிதா. சந்தனம் பூசும்போது அமைதியாக நின்றுக்கிட்டா. இருந்தாலும் அவள் அப்படியே க்யூட்டாக அழுந்துக்கிட்டே நின்றுட்டா.
வரி செலுத்தாத உடன்பிறப்பிற்கு
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பாப்பாவுக்கு. இதே மாதிரி தான் பெரிய பாப்பாவுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டோம் நாங்கள்.
இனத்திற்கு நன்கொடையாக வழங்கக்கூடிய நண்பர்கள் நன்கொடை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் எப்போ எடுத்தாலுமே ரெண்டு பேருக்குமே ஒட்டுக்காக தான் ட்ரெஸ் எடுப்பாங்க. ஒருத்தருக்கு எடுத்து ஒருத்தருக்குலாம் விட மாட்டாங்க. அவள் வந்துட்டு கோயிலுக்குள்ளே போயிட்டா, எங்கள் சித்தப்பா கூட வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டா.
பெரிய வீட்டுக்காரர் வந்து பூஜைக்கு ரெடி பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ அதனால் அவளுக்கு ட்ரெஸ் மாற்றி விட முடியல. ஆனால் எடுத்துகிட்டு தான் போயிருந்தேன். சரி வீட்டில் காது குத்தும் போது மாற்றிக்கலாம் அப்படின்னு நான் அவளுக்கு மாற்றலை, இவளுக்கு மட்டும் ட்ரெஸ் போட்டாச்சு. அப்புறம் என்னோடய சாரியும் எங்கள் தாமரை சாரியும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட அவுட்ஃபிட்டு இந்த சாரீ நல்லா இருக்குன்னா. ஆனால் வந்து நாங்கள் எப்போ ரெண்டு பேருமே சாரீ எடுக்க போனாலுமே க்ரீன் கலரில் தான் எங்களுக்கு சாரியே அமையுது. போன தவத்துலேயும் இதே கலர், இதே டார்க் க்ரீனில் எடுத்துருந்தோம். அவ்வளோதான், சாமிக்கு வந்து பூஜை ஆகுது.
இதுதான் கோயிலுக்குள்ளே வந்து தேங்காய் எல்லாமே அவங்க எங்கள் பூஜை கூரையிலக்கெல்லாம் தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு தனியாக வச்சுருந்தாங்க. அதில் வந்து எல்லாமே தேங்காய் உடைச்சி அவங்க எங்கேயும் எடுத்துப்பாங்க. இல்லைன்னா அங்கே 2 பேர் தேங்காய் உடைக்கிறதுக்குன்னே தனியாக இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து பொங்கல் வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாமே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு 10 o'clock போல் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் வந்து நல்ல நேரம் வந்து 12லேருந்து 1:30 வரைக்கும் தான் இருந்துச்சு. அதனால வந்து அப்போ தான் காது குத்தனா வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாம் அப்பாவும் அம்மாவும் கரெக்டாக வந்துட்டாங்க. அப்பா, அம்மா, எங்கள் சித்திங்க 2 பேரும், எங்கள் அத்தை, இவங்க 4 பேரும் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து என்னோடய சிஸ்டர் வர முடியல, ஏன்னா அவளுக்கு பேபி இருந்ததுனால. மீதி சித்தப்பா இவங்க எல்லாமே வந்து வியாழக்கிழமை வருவாங்க. ஏன்னா அன்றைக்கி வந்து சும்மா சிம்பிளாக காது குத்துனது மட்டும்தான். கெடா வெட்டுறது இது எல்லாமே வந்துட்டு வியாழக்கிழமை தான். எங்கள் கோயில் ஃபெஸ்டிவல் முடிச்சுட்டு அப்போ தான் நான் கண்டிப்பாக மாரியம்மன் கோயிலே என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன விலாக் நடக்குது இருக்குன்னு நான் அப்லோட் பண்ணுறேன் விலாகாக. நீங்கள் அதே ஸ்கிப் பாருங்கள் கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு இவளுக்குமே கோயிலில் காது குத்திருக்கலாம். இவளுக்கு வந்து காது ரொம்ப சின்ன காடாக இருக்கறனால கோயிலில் குத்துனா சரியாக குத்த மாட்டேங்கிறாங்க அவசரத்தில். நான் வேறு யாராச்சும் வந்து குத்திடுவாங்களோ அப்படின்ட்டு வேகமாக குத்திடுறாங்க. அதனால நான் வந்து வீட்டுக்கு வர சொல்லி மார்க் பண்ணி அவள் காதை நல்லா இழுத்து வச்சு குத்துனாங்க. ஏன்னா வந்து அவளுக்கு வந்து சோனை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் காது.
பின்னாடி திருவாணி வாசல் கொட்டை அடிக்காத மாதிரி இருக்குதான்னு பாரு.
ஆனால் பெரியவளுக்கு அப்படி இல்லை, அவளுக்குலாம் நல்லா தான் இருந்துச்சு. பாருங்க அவ எவ்வளோ க்யூட்டாக எங்கேன்னு அழுந்துட்டு இருக்கா. அவள் அழறதே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சாக்லேட் ஃபுல்லாக சாப்பிட்டு வாயெல்லாம் ஒழுகிட்டு அழுந்துட்டு இருக்கா. ஆனால் அவளுக்கு வந்து வலிக்குங்கிற பயமும் இருக்குது, காது குத்திக்கணுங்கிற ஆசையும் இருக்குது. அதனால தான் அமைதியாக உட்காந்துக்கிட்டு அழுந்துக்கிட்டே கூட. என்னால் வந்து சரியாக பேலன்ஸ் பண்ணி பிடிக்க முடியாது. ஏன்னா நான் ஆட்டிட்டேன்னா அவங்க வந்து கரெக்டாக குத்த மாட்டாங்கன்ட்டு அம்மாட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்கன்னா நல்லா பேலன்ஸ் பண்ணி பிடிச்சிக்குவாங்க, அதனால தான். ஏன்னா நம்மளும் அவளை குத்தும் போது ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ அதனால தலையெல்லாம் நேராக வச்சு குத்துறதுக்குள்ளே அவளுக்கே பயம் ஆயிருச்சு. எல்லாம் நம்மளை ஏன் இப்படி பிடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அவள் அலறதை பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக அழுந்துட்டு இருக்கா. அவள் அவ்வளோ இதுக்குள்ளேயுமே அவள் அலறது தான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு காது குத்தியாச்சு. ஆனால் காது குத்த மட்டும் பாவமாக போயிடுச்சு.
ஆனால் வந்து அந்த வலியெல்லாம், ஆனால் வந்து எங்கள் பெரிய பாப்பா கூட ரொம்ப வளர்ந்துட்டே இருந்து ஆட்டிகிட்டே இருந்தா. இவள் அழுந்தாலே தவிர தலையெல்லாம் ஆட்டவே இல்லை. ஆனால் அந்த வலியும் தாங்கிட்டு அடுத்த அந்த காது குத்திட்டு அடுத்த நாள் கூட அவள் வந்து அந்த வலிக்குது அப்படின்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. அவள் பாட்டுக்கு ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. அவள் ரெண்டு காதும் குத்தியாச்சு க்யூட்டாக. குத்திட்டு கண்ணாடி காமிச்சுன்னா வளர்ந்துக்கிட்டே இருந்தா. நான் கண்ணாடி காமிச்சு தோடை பார்த்தோன்னே கொஞ்சம் அழுவாச்சு நிறுத்தி தான். இங்கே உட்காந்துட்டு இருக்கவங்க தான் எங்கள் அத்தை, எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க. அப்புறம் அந்த பிள்ளையா இருக்கிற அம்மா. இது வந்து எங்கள் பெரிய சித்தி, இந்த சைடு இருக்கிறவங்க சின்ன சித்தி. இங்கே பாருங்கள் எங்கள் ஸ்ரீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கான், ஜாலியாக என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஆப்பிள்னால் ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ அழுந்தாலுமே அந்த ஆப்பிள் கொடுத்தா அமைதியாயிடுவான். ஆனால் அன்றைக்கி அந்த ஆப்பிள் வாங்குற நிலைமையில கூட அவள் இல்லை. கண்ணாடி கொடுத்தோன்னே அப்படியே அழுந்துக்கிட்டே அவள் அப்படியே அவள் மூஞ்சியவே பார்க்குறா காதியே. அவள் கேட்டுக்கிட்டே இருப்பாள், நான் என்னோட தோடு, எங்கள் சித்தி தோடு எல்லாத்தையுமே வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருப்பாள். பாருங்க குட்டி பையன் எப்படி போய் உட்காந்துக்கிட்டான் க்யூட்டாக எங்கள் ஆயா பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டான். அமைதியாக உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அவனும் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பாருங்கள். பெரிய பாப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டாச்சு. இந்த ட்ரெஸ் அவுட்ஃபிட் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி குட்டி பையன் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவன் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பான். அப்புறம் வந்து எங்கள் சித்திங்க வந்துட்டு சீர் கொடுத்தாங்க. ரெண்டு சித்திங்களும் வந்து ஆயா தாத்தாங்கிற முறையில் ட்ரெஸ் வச்சு காசு வச்சு கொடுத்தாங்க ஒவ்வொரு சித்தியாக.
அபி அங்க போய் நில்லு அபி.
அங்கே ஒரு பாப்பா நின்றுக்கிறாள். அவள் யாருன்னா எங்கள் சித்தப்பா பொண்ணு தான். இப்போ வந்து அவள் 10th படிச்சுட்ருக்காங்க. இதுதான் இங்கே வந்து எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் பிறந்த சித்தப்பாவோட ஒய்ஃபு, ஃபஸ்ட்டு சித்தப்பா ஒய்ஃபு. ஃபைனலாக வந்துட்டு எல்லாமே இது போட வச்சு கொடுத்தோன்னே ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே சாப்பாடு எல்லாமே முன்னாடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு போட்டு முடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.